3 மாதத்துக்கு ஒரு முறை எப்பொழுதுமே இந்த ராகு கேது பற்றி வீடியோ போடுறத ஒரு பழக்கமாக வச்சுருக்கிறேன்னு சொன்னேன். திரும்பவும் 3 மாதத்துக்கு அப்புறமாக வந்துட்டேன். இது என்ன வீடியோன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தையும் ராகு கேது இல்லாத ஒரு ஜாதகத்தையும் பொருத்துவதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அப்படின்னு நிறைய பேர் பிடிச்ச பொண்ணு, பிடிச்ச பையன், நல்ல சம்பந்தம், அந்த நல்ல சம்மந்தத்தில் இருக்கிற பையன், நல்ல சம்மந்தம் இருக்கிற பொண்ணு, முறை பொண்ணு, அதுக்கப்புறம் முறை பையன், ஜாதகமெல்லாம் கூடி வந்துருச்சு, எனக்கு தெரிஞ்ச பையன், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, ராகு கேது தோஷம் சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் ஜோதிடர் சொன்னதுனால பையனுக்கு ராகு கேது இருக்குதுங்க, பொண்ணுக்கு இல்லைங்க, பொண்ணுக்கு ராகு கேது இருக்குதுங்க, பையனுக்கு இல்லைங்க, இப்படின்னு வாழ்க்கையை பிரித்து விட்டவர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு ஒரு ஆள் கூட யூடியூப்பில் வீடியோ போடவே இல்லை. நீங்கள் எடுத்து பார்த்துங்க, நீங்கள் புரியுதுங்களா இல்லையா? நானும் செக் பண்ணி பார்த்தேன், யாராவது இருப்பாங்களான்னு. ஒருத்தருமே சொல்லலை. ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தோஷம் இருக்கிறதா கல்யாணம் பண்ணணும்னு யாருமே அதிகாரப்பூர்வமாக வீடியோ போடல. ஆனால் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களையும் பண்ணிக்கலாம், இல்லாதவங்களையும் பண்ணிக்கலாம். நானும் வீடியோ போட்டிருக்கிறேன், இன்னும் பல ஜோடர்களும் வீடியோ போட்டிருக்கிறேன் சொல்கிறாங்க, டிவிலையும் சொல்லிக்கிறாங்க, இன்னும் இதையெல்லாம் மாநாடுகளிலும் சில மாநாடுகளையும் பேசுகிறாங்க. அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாமா? இவங்க வந்து உண்மையாகவே அதை வந்து அப்போ சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ணலாமல்ல. எங்க ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இல்லாதவங்களோட கல்யாணம் பண்ணிட்டா, அதுக்கு நானும் ப்ரூஃப் வச்சுருக்கிறேன். ராகு கேது தோஷம் இருந்து ராகு கேது தோஷம் இல்லாதவங்களை கல்யாணம் செய்து நல்லபடியாக இருக்கிறவங்க ஜாதகம் இருக்கா? ஆமாம் இருக்குது. எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறாங்க? எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி விவாகரத்து பிரிவினைகள் அப்படிங்கிறது ராகு கேது இருக்கிற ஜாதகத்துக்கு இருக்கிற கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு நடக்குது, இல்லாதவங்களுக்கு நடக்குது. இவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணாதான் நடக்காது அப்படின்னு கிடையாதுங்க. சமீபத்தில் போன வாரம் பார்த்த ஜாதகம் 3 மாதம்தான் ஆச்சு. ராகு கேது தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்துக்கு ராகு கேது மேட்ச் பண்ணி டிவைட் ஆகிட்டாங்க. பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ரொம்ப அதிக காலம் இல்லை, 10 நாளில் வந்துருச்சு. அப்போது அவருக்கு பாருங்க, யாருக்கா ஜோதிடம் பற்றி இதாகுமா தெரியாது. நாம் எவ்வளோ சொன்னாலும் புரியும். எங்கள் ராகு கேதுக்கு ராகு கேது தான் சேர்த்தணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது வந்து ராகு கேது இல்லாதையும் சேர்த்தலாம். அதே மாதிரி இந்த பொண்ணு இந்த பையன் பிரிஞ்சதுக்கு காரணம் இது அல்ல. திரும்பவும் நான் சொல்கிறேன், ராகு கேதுக்கு ராகு கேது சேர்த்து வச்சல, அந்த பெண்ணுக்கும் அந்த பொண்ணு அந்த மாப்பிள்ளைக்கும், அதாவது இப்போ திருமணம் நடத்த வேண்டிய காலகட்டமே இல்லை. 6, 8 அதிபதிகளுடைய திசை, அதுக்கப்புறம் அந்த சாரம், மாங்கல்ய பலம், அங்கே மாங்கல்ய ஸ்தான பலங்கள் குறைவாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு கணக்கு நிறையா பார்க்குறப்போ நட்சத்திர பகை வர்றது, எதிரடை வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முடிவு பண்ணுறோம் அப்படின்னு பண்ணுற வழியை உட்கார்ந்ததை வச்சு பண்ண. இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பம் வளர்ச்சிகள் எல்லாத்துக்கும் மூலமாக வேலை செய்கிறது இந்த ராகு கேதுகள் தான். ஐடி ஃபீல்டில் நம்ம ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி சக்ஸஸாக இருக்கிறாங்க. உலகம் இந்த அளவுக்கு புரட்சியாக போயிட்டுருக்குன்னா இவங்களுடைய இதே இல்லாமல் இல்லைங்க. முதல்ல இவங்க இல்லைன்னா நாம் உட்காந்து ஃபோனில் நீங்கள் யூடியூப் பார்க்க முடியாது, வீடியோவும் பார்க்க முடியாது. எல்லாமே அலைகள்.
எல்லாமே ஸ்ப்ரிங் வடிவ அலைகள். அந்த ஸ்ப்ரிங்குங்கிறத தான் நாம் என்ன பண்ணிட்டோம், அந்த காலத்தில் ஸ்ப்ரிங்குங்கிற வார்த்தை இருந்ததுங்களா? இல்லை. அதனால் அது பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு பாம்பை போட்டாங்க. உண்மையிலேயே படித்த சமூகத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, பாம்புன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த நாகம்ங்கிற தன்மை அப்படிங்கிறது பாம்பு அடிச்சதுனாலையெல்லாம் வரலிங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனுடைய அலைகள் பாம்பு மாதிரி அந்த வளைவாக இருக்கிறதுனால இப்படி இது ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்கக்கூடிய விஷயத்த நாம் அந்த காலத்தில் நம்ம சாமானியங்க ஒரு பாமரனுக்கு ஒரு புரிய வைக்கணும்னா, எப்பா அது நாகம் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும்பா, அதனால் அதை சொல்கிறதுக்கு நாகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த தோஷத்தை அந்த ராகு கேதுகளுடைய அலைன்மெண்ட்டை ராகு கேது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது ஸ்ப்ரிங் வடிவத்துக்குள்ளே வர்றது, அதுவும் பிரபஞ்சமெல்லாம் இருக்கிறது. நீங்கள் வாழ்க வளமுடன் மனவளக்கலை மன்றம் வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் தான் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. சூரியனில் இருக்கிற மேற்பரப்பு இருக்கக்கூடிய அந்த கதிர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அலைகள், அதெல்லாம் வெப்ப அலைகள், எவ்வளவோ டிகிரி மைனஸ். ஆனால் அதுக்கு எப்படி அது உள்ளே போக போக அந்த சூரியனுக்குள்ளே இருக்கக்கூடிய மத்திமம் அப்படியே அதை டெட் செல்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி அணு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து இறந்த அணுக்களாக எடுத்துக்கலாம். அந்த வந்து ஒரு பக்கம் அதாவது லெஃப்ட் ரைட் அப்படியே டோட்டலாக பிரியிறது, ஒரு பக்கம் செந்நிறமாகவும் ஒரு பக்கம் கருநிறமாகவும் போகக்கூடிய அலைகள்னு தெளிவாக ஒரு பஞ்சபூத நவகிரக தவத்தில் சொல்லுவார், வானியலும் ஜோதிடம் சொல்லுவார், நிறையா சொல்லியிருப்பார். அப்போ வந்து அது இரண்டுமே அந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த அலைகள் இருக்குதுங்க. நம்ம சுவாசிக்கிறதுலையும் இருக்குதுங்க. ராகு கேது தோஷம்லாம் யாரும் வகைப்படுத்திக்கவே வேண்டாம். நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருக்குதுங்க ராகு கேது, புரியுதுங்களா இல்லையா? ஆனால் கண்ணில் கண்டுபிடிக்க முடியாது. இவங்கெல்லாம் வந்து எப்படி ஒரு வைரஸ், கொரோனாங்கிற வைரஸை கண்ணில் பார்க்க முடிஞ்சுதா? ஆனால் காய்ச்சல் வருது, டாக்டர்கிட்ட போகிறோம், வைரஸ் ஃபீவர்னு சொல்கிறாங்க. இதுதாங்க ராகு கேது, அதை புரிஞ்சுக்குங்க. மருந்துக்குள்ளே மருந்து நம்ம சாப்பிட்றோம், கண்ணுக்கு தெரியுது, வெள்ளை வெள்ளையாக கொடுக்குறாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்டென்ட்டை தான் உருவாக்குறது ராகுன்னு சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா ராகுங்கிறது ட்ரக்குக்கும் அவர் தான், ட்ரக்ஸ் அதாவது போதைக்கும் அவர் தான், அதே மாதிரி மாத்திரைக்கும் அவர் தான். இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ இவங்க இல்லாமல் வாழ்க்கையே இல்லைங்க. நீங்கள் எல்லாம் இன்றைக்கி பேடிஎம் ஜிபே எல்லாம் பண்ணுறீங்க, ஸ்கேன் பண்ணுறீங்க, அதாவது வந்து எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் இவர்கள் உங்களோட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி. குருனா கோவில் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. கோவிலில் போயிட்டு நீங்கள் போயிட்டு வர்றது குருவினுடைய கணக்கு தான், ஒத்துக்கிறோம். அப்போ ராகு அப்படிங்கிறதும் கேது அப்படிங்கிறதும் உங்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற அன்றாடம் நீங்கள் அவங்கள விட்டு பிரியவும் முடியாது. அதாவது கிறிஸ்தவத்தில் பழமொழி சொல்வார், நான் உன்னை விட்டு பிரிவதும் இல்லை விலகுவதும் இல்லைங்கிற மாதிரி ராகு கேதுகளுடைய அலைகளை விட்டு நம்ம பிரியவும் முடியாது, விலகவும் முடியாது. பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்களோட சேர்ந்து தான் அந்த ராகு கேதுகள் நமக்கு இயக்கத்தை கொடுத்துட்டு இருக்குது. நாம அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்குறோம். அப்போது ஒரு வீட்டில் ஒரு பிடிச்ச ஒரு தாய் மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியல, பையனை கல்யாணம் பண்ண முடியல, முதல்ல இந்த ராகு கேது விட்டுட்டு வாங்கன்னு தான் நம்ம பேசுகிறோம். நீங்கள் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜாதகத்துக்குள்ளேயும் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இதை முக்கியமாக கவனிக்கணும். 6, 8, 12 அவயோக திசாக்கள். இந்த 6, 8, 12 சாரம் கணக்கு, நவாம்ச பலம்.
இன்னும் நிறைய இருக்குது, நம்ம எழுதிட்டே இருக்கலாம். அப்போ இதையெல்லாம் நம்ம ஒரு கணித்து தான் முடிவு பண்ணணுமே ஒழிய, அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி நிற்கக்கூடிய இடம், மாங்கல்ய ஸ்தானாதிபதி, லக்ன கலப்பு, லக்னம் சரியாக விழுந்திருக்குதா, ராசி சரியாக இருக்குதா, நட்சத்திரங்களுடைய கணக்கு சரியாக இருக்குதா, இதையெல்லாம் பார்க்கலாம். அதை விட்டு போட்டு ராகு கேதுங்கிற அந்த ஒற்றை விஷயத்துக்குள்ளே திரும்ப திரும்ப போய் உட்காந்துக்கிட்டு, தயவு செய்து இது ஒரு பல கோடி ரூபா வியாபாரமாக போயிட்டுருக்குதுங்க. ஒவ்வொருத்தரும் போய் 10 ரூபா 5 ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் புரிஞ்சுக்குங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகர் ஒருத்தர், ஒரு அப்பா தன்னுடைய பையனுக்கு ஜாதகம் பார்க்க வந்தார். அப்போது நான் பார்த்துட்டு பையனுக்கு ராகு கேது இருக்குதுங்க, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னார். சரி, அப்போது நம்ம பார்த்தோம், எங்க பையனுக்கு ராகு கேது இருக்கிறனால பொண்ணு கிடைக்குதுங்கிற, பொண்ணு கிடைக்கல அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டது செயற்கையாக. ஆனால் உங்கள் பையனுக்கு 7ஆம் இடத்துல உடனே எடுக்கிற மாதிரி, அதாவது வாழ்க்கை துணை உடனே எடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் ஒரு திசாபுக்திக்கு அப்புறமா தான் அதை தொடர்பு வருது, அப்புறமா வரும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னே நான் கேட்டேன், ஏங்க இந்த ராகு கேது இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து பல ஜோடர்களை பார்த்துருப்பீங்க, ராகு கேது தோஷம் கழிக்கிறதுக்கு காளகஸ்திக்கெல்லாம் போக சொல்லியிருப்பாங்க, திருநாகேஸ்வரம் போக சொல்லியிருப்பாங்க, திருப்பாம்பவரம் போக சொல்லியிருப்பாங்க, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், ஏன்னா சிவன் கண்ண மூடி உட்காந்துருக்குவாரே, என்ன தப்பு வேணாலும் வெளியே பண்ணிக்கலாமே, ஆனால் வைணவ ஸ்தலத்துக்கு உள்ளேயே விட மாட்டாங்க நவகிரகத்தை. நீங்கள் புரிஞ்சுக்குங்க, கண்ணை மூடி உட்காந்துருக்கிற சிவன் கிட்ட தான் போய் இந்த போலிகளை வச்சுட்டு இருப்பாங்க, புரியுதுங்களா இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து மகாவிஷ்ணு ஆலயங்களில் பல இடங்களில் வைக்கவே மாட்டாங்க, வச்சிருக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. அப்போது அவர் எனக்கு சொன்னது என்னென்னா, இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நானும் கேட்டேங்க ஒரு ஜோடர்கிட்ட, ஒரு ஜோடர் ரெண்டு ஜோடர் கேட்டேன், நீங்கள் காளகஸ்தியில் போய் கரெக்டாக பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்குங்க, ராகு தோஷம் போயிடும், அடுத்து ஒரு 6 மாதம் கல்யாணம் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் பிரம்மாண்டமான ஒரு பதில் சொன்னார். சார் நான் காளகஸ்தியில் தான் சார் இருக்கிறேன், நான் காளகஸ்தி தான் எனக்கு இது. அவர் ஆக்சுவலாக சொல்ல போனால் தெலுங்கு பேசுகிறவர். காளகஸ்திலேயே பிறந்து காளகஸ்திலேயே அந்த பையன் வளர்ந்து, அந்த பையன் அந்த கோவில் வாசப்படியில் தான் விளையாட்டுக்கு சுற்றிட்டு இருந்தவன். அவன் பார்த்தீங்கன்னா ராகு தோஷம் போக முடியலன்னு இங்கே வந்தால் நீங்கள் காளகஸ்தியில் போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் காளகஸ்தியில் இருக்கிறவங்களுக்கே ராகு கேது போகலையே, அப்புறம் எப்படி இங்கே இருக்கிறவங்க ஒரு நாள் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்தால் போகும்? முதல்ல அப்பவே புரிஞ்சுக்கணும். அங்கே இருக்கிறவங்களே பிரச்சனையாக இருக்கிறப்போ நீங்கள் இங்கிருந்து போய் என்ன பண்ணுறது? அங்கே இருக்கக்கூடிய சிவத்தை வணங்குங்க, சிவம் தான் பெருசு, மற்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரிஞ்சுக்குங்க. பிரம்மாண்ட சொரூபம் அதுதான் புரிஞ்சுக்கணும். பிரம்மாண்ட சொரூபத்துக்குள்ளே போங்க. இந்த இடைச்செருகல் இதெல்லாம் மனுஷனாக உள்ளே ஏற்படுத்தின விஷயம், அதெல்லாம் தெய்வமாக மாற்றி விட்டாங்க. நம்ம பார்க்குற இடத்தையெல்லாம் தெய்வமாக மாற்றி விடுறதுக்காக நவகிரகங்களையும் தெய்வம் மாற்றி விட்டாங்க. நவகிரகங்கள் தெய்வம் அல்ல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிவத்தை நீங்கள் உட்கிரகிங்க, வைணவத்தை வந்து நீங்கள் எடுத்து கொண்டு போங்க, பிரம்மத்தை ஞானமாக உணர்ந்து பாருங்க. இந்த 3 தத்துவத்துக்குள்ளே தான் வாழ்க்கை ஓடுது, புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த ராகு கேதுகளினுடைய நிலையை வச்சுக்கிட்டு உங்கள் பொண்ணையும் பையனையும், அதாவது வந்து அவங்க பிடிச்சவங்களுக்கு இல்லை உங்களுக்கு தெரியும் சம்மதம் கொடுக்காம இருக்காதீங்க. ராகு கேது இல்லாமல் வேறு விஷயத்தை ஆய்வுக்கு வாங்க, பார்த்துக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? மற்ற ஏதாவது பிரச்சனை இருந்தால் ரிஜெக்ட் பண்ணலாம், தப்பு இல்லை ஜோடர். ஆனால் ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணணும். அதுக்கு ஒரு டஜன் கணக்கில் ஒருத்தர் 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்தாங்கிறாரு சார், 4 பரிகாரம் பண்ணிட்டு வந்தால் 1.5 லட்ச ரூபா ஆகிப்போச்சு. அப்போ இது என்ன பேக்கேஜா? என்ன பேக்கேஜ் டூர் அண்ட் ட்ராவலில் போய் பேக்கேஜை கூட்டிகிட்டு வர்ற மாதிரி விஷயம் ஆகிப்போச்சு இப்போல்லாம். இதை பண்ணிக்கலாம் அதை பண்ணிக்கலாங்க. மொத்தத்தில் அதாவது உங்களுடைய அறியாமையால் பல பேர் சம்பாதிச்சிருக்கிறாங்க மட்டும் தெரியுது. அதனால் வந்து இது நம்மளும் 3 மாதத்துக்கு ஒரு டைம் திரும்பவும் வீடியோ போடுவேன், கவலையே படாதீங்க. நமக்கு வந்து இதோட உண்மையை தெரிஞ்சு போச்சு, இதை வச்சு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு கிடையாது. அதே மாதிரி ஒரு செவ்வாய் ஒரு கணக்கில் பார்க்கலாம். நீங்கள் வாழ்ந்த காலத்தில் உங்கள் பையன் இப்போ கல்யாணம் பண்ண போகிறீங்க, பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறீங்க. நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில், அதாவது நீங்கள் இளமையாக இருக்கும்போது உங்கள் மனைவியை கல்யாணம் பண்ணுற பொழுது, இன்றைக்கி பையனுக்கு பொண்ணுக்கு பார்க்குற அதே டைமில் உங்கள் டைமில் அந்த ஜோதிடர் ராகுகேது பார்த்தாரா? ராகுகேது இருக்குது, ராகுகேது பார்த்தாரா? பார்க்கவே மாட்டார், பார்த்துருக்கவே மாட்டார். செவ்வாயை தான் கவனிப்பாங்க, 10 பொருத்தத்தை பார்ப்பாங்க, ஜாத பொருத்தம் பார்ப்பாங்க, அந்த மூணையும் பார்த்து முடிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சுபமாக கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருந்தோம். இன்றைக்கி தான் ராகு கேதுக்கு இப்போ திடீர்னு பலம் வந்து போச்சுங்க. அதெல்லாம் அன்னைக்கெல்லாம் பலம் இல்லைங்க, இன்றைக்கி தான் பலம் வந்துருச்சுன்னு குருவை மிஞ்ச சிஷியர்களாக இன்றைக்கி பல பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாருமே ராகு கேது தோஷம் இருக்கிற ஜாதகத்துக்கு ராகு கேது தோஷம் தான் இருக்கிற ஒரு பெண்ணையும் ஆணையும் சேர்த்தணும்னு எந்த இடத்துலையும் அவங்க யூடியூப்பில் சொல்லவே இல்லை. புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கும்போது சம்பாத்தியத்துக்காகவும் தன் ஜீவனத்துக்காகவும் தான் சொல்கிறாங்க. நம்பாதீங்க, நீங்களும் போய் விழுந்து இருக்காதீங்க. உண்மையாக எப்போ நடக்கும்னு கேளுங்க, அவ்வளோதான். இந்த தோஷம் கழிக்கிற வேலையெல்லாம் பார்க்காதீங்க. இன்னும் அடுத்தடுத்து சொல்கிறேன். நன்றி, நம சிவாயம்.